நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவர்களையே சந்திக்கப் போகிறாய். உனக்கான இறுதி வாய்ப்பை தருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி வந்திருக்கின்றேன். உனக்கு வெற்றி வாய்ப்பை சூடுவதற்கு ஒவ்வொரு நிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காமல் அடுத்தடுத்த படிகளுக்கான முன்னேற்றத்தை தருவதற்கு இப்பொழுது இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் பற்றி உன் மனம் கவலைப்பட்டும் கலங்கி கொண்டும் இருக்காதே. என் தங்க பிள்ளையே, எத்தனையோ படிநிலைகளை கலங்கி வந்து விட்டாய். ஆனால் இப்பொழுது படும் கஷ்டத்தை நினைத்து ஏன் மனம் வருந்துகின்றாய்? இந்த நிலையை பார்த்து நீயே பரிதாபப்படக்கூடிய விஷயம் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று உன் மனம் வருந்த வேண்டாம். என் உயிருக்கு மேலாக அல்லவா அவரை நேசித்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. யார் சொல்லி என்ன இங்கு நடக்கப் போகிறது? உன் வாழ்க்கையை பார்த்து கொள்வது நானாக இருக்கும் பட்சத்தில், உனக்கு வேண்டிய வெற்றி செய்தியை தருவது நானாக இருக்கும் பட்சத்தில், உன் சுமைகளையும் பாரங்களையும் பற்றி உன் மனதிற்குள் கலக்கம் அடையவே வேண்டாம். என் பிள்ளையே, எத்தனையோ சுமைகளை நான் சுமக்க இங்கு தயாராக இருக்கும்போது உனக்கு நல்லதொரு பாதையை தெளிவாக்கத்தான் இங்கு வந்திருக்கின்றேன். நடப்பது எது வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கு தருவது ஒன்றே ஒன்றுதான், இறுதியில் வெற்றி வாய்ப்பு மட்டும்தான். அந்த வெற்றி வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். நான் தரும் வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் உனதாக்க நான் மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்காலத்தின் சத்தியத்தை நான் உன் கையில் தரும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? எது உனக்கு தேவையில்லாததோ அதை நீயாகவே உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றிக்கொள்ளும் உரிமையை உனக்கு தந்து இருக்கின்றேன். எது உனக்கு தேவையோ அதை நீயாகவே வாங்கிக் கொள்ளும் உரிமையின் மூலம் நான் உனக்கான விஷயத்தை புரிய வைக்க இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எக்காரணம் கொண்டும் நீ முயற்சி செய்த உடனே கிடைத்துவிடும் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். முதல் முயற்சியிலே கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் எல்லோருக்கும் அப்படி வாய்ப்பு வாய்க்கதில்லை தானே. என் பிள்ளையே, திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவது நானாக இருக்கும் பட்சத்தில் இங்கு யார் சொல்லி என்ன நடந்து கொள்ளப் போகிறது? உனக்கு நல்லதைத்தான் இப்பொழுது செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன்.
எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? இன்று முதலே இதை கேட்கும் நிமிடமே நான் உனக்கு நிரந்தர பிரகாசத்தை தந்து உன் வாழ்க்கையில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கலங்கரை விளக்கமாக வந்து உன்னை கரையேற்றத்தான் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன் கூட யார் இருந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அவர்களையும் உன் வாழ்க்கையின் பக்கம் அமர வைத்துவிட்டு உனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது நடப்பதை பற்றி எல்லாம் உன் மனம் இங்கு கலங்கிக் கொண்டு இருக்காதே. உனக்கு கஷ்டத்தை தந்து விட்டேனே என்று எண்ணிக்கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, இதிலிருந்தும் கரை சேர்த்து உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். இழப்பது எதுவாயினும் சரி, அதை இழந்துவிட்ட பின்பு அதை பற்றி மட்டும் யோசித்து கொண்டு இருக்காதே. நான் அல்லவா உனக்கான பயணத்தை தர காத்து கொண்டு இருக்கின்றேன். நான் அல்லவா உனக்கான வெற்றியை தர காத்து கொண்டு இருக்கின்றேன். எல்லாம் இந்த வாராகின் துணையோடு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதில் நீ தெளிவாக இரு. உனக்காக உன் வெற்றியை தருவதற்காக இந்த வாராகி அன்னை நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை நிரந்தரமான வெளிச்சத்தை நான் தரப்போகிறேன். வெற்றியின் சுவாசத்தை நீ ஸ்பரிசிக்கத்தான் போகிறாய்.
இந்த நேர்மறையான எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நீயோ மனதிற்குள் எதையெதையோ நினைத்து பாரமாக்கி கொள்கிறாய். நீ உன்னை பாரமாக்கி கொண்டு உன்னையே வருத்தி கொள்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களிடமும் ஏதேதோ சொல்லிக்கொண்டு புலம்பி தள்ளிவிட்டு அவர்களையும் கஷ்டத்திற்கு உள்ளாக்கி கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கை, உன் கஷ்டம். இன்பமோ துன்பமோ அதை நீதான் அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் பொழுது அதை என்னிடம் மட்டும் உன் பாரத்தை சுமப்பதற்கு அங்கு என்னை மட்டும் அழைத்து விடு என்று தான் சொல்கிறேன். மற்றதை நான் பார்த்து கொள்ளும் போது, உனக்கான வாழ்க்கையை நான் பார்த்து கொள்ளும் போது எதற்காக தங்க பிள்ளையே எதை எதையோ நினைத்து அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? கடந்து வருகின்ற பயணத்தின் போது கரடு முரடான பாதையை நாம் ஏறிக்கொண்டுதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. நான் இந்த பாதையில் பயணிக்க மாட்டேன் என்று சொல்வதெல்லாம் நியாயமில்லைதானே. நான் இந்த பாதையில் பயணிக்க முடியாவிட்டால் நான் சேருகின்ற இடத்தை அடைய முடியாது என்று நினைக்கும் பட்சத்திலே அந்த பாதையில் ஏறித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அதை எப்படி பயணிக்கிறோம்? நாம் காலின் பாதத்தில் என்றுமே சேதமாகாதபடி அங்கு காலணியை அணிந்துவிட்டுத்தானே நமக்கான நடைப்பயணத்தை மேற்கொள்கிறோம். அதுபோலத்தான் உனக்கு பிரச்சனை வராதபடி உனக்குள் பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனதைரியத்தையும் திடத்தையும் இந்த தாய் தருவாள் என்ற நம்பிக்கையோடு நீ கடந்து வந்து கொண்டே இரு. புன்னகைக்க மறந்து விடாதே. யார் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி சொல்லட்டும், குறைகளை மட்டுமே சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்வது போல் சொல்லிவிட்டு அங்கு ஏதேதோ சொல்லிவிட்டு நம் மனதை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே என்று நினைத்து கொண்டு அவர்களை நினைத்து நீ ஏன் கலங்குகிறாய்? நிச்சயம் அவர்களுக்கான கரும வினையினை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதுவரையிலும் நீ காத்திரு என் தங்கமே. நீ இந்த தாயின் மடிக்கு வந்த பிறகு, எப்பேற்பட்ட கருவறைக்குள் வந்த பிறகு நீ மற்றதெல்லாம் நினைத்து பதற்றப்படலாமா? எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகள் வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு மட்டுமல்ல, மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய தருணத்தையும் எட்டிவிட்டார்கள். இனி நீ நினைத்ததை நினைத்தபடியே தான் நடக்கப் போகிறது. எந்த வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும், எந்த தவத்தோடு நீ என்னிடம் காத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தை உனக்கு தருவதற்காகத்தான் உன் தாயானவள் உன் இல்லத்தை நோக்கி வந்து விட்டேன். இனி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகிறது. சூழ்நிலைகளை தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் பெரும் காரணியாக இந்த வராகி என்னை நான் இருக்கும் பொழுது யார் யாரையோ நினைத்து நீ கலங்காதே. என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த நிகழ்கால ஆசையை என்னிடம் ஒப்படைத்து விடு. அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இந்த தாய் நான் உனக்குள்ளே வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நடப்பது யாவையும் பார்த்து பயந்து கொண்டோ பதற்றப்பட்டு கொண்டோ இருந்தால் உன் வாழ்க்கையில் அடுத்த காரியத்தில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். என் வழிகாட்டுதலின்படிதான் என் வழி உனக்கானது அமைக்கப்பட்டது என்று தெரிந்த பின்புதானே அதில் நீ பயணத்தை மேற்கொள்கின்றாய். அப்படி இருக்கும்போது அது தவறாக போவதற்கு அங்கு வாய்ப்புகளே கிடையாது. என் தங்கமே, உன் மனதிற்குள் என்னென்ன நினைவுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அந்த நினைவுகளை தெளிவுபடுத்துவதற்கு, அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். நடப்பது எல்லாம் இனி உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு
வழிவந்து கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கான நம்பிக்கையை தருவது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையாகவே நான் வந்திருக்கின்றேன் என்பதுதான்.
இங்கு நிதர்சனமான உண்மை. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இதை நடத்தி வைப்பது என் தாய் வராகியாக இருக்கும்போது, இனி எனக்கான வெற்றியை தருவதற்காக அவளே வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் இறுதியில் எனக்கு வெற்றியை மட்டும்தான் பரிசளிக்கப் போகிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கின்றேன். நல்லதுதான் உன் வாழ்க்கையில் இனி நடக்கும். என் தங்கமே, என்ன நடந்தாலும் உன் தாய் உன் கூட இருப்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையின் சோதனையும் கஷ்டத்தையும் இப்பொழுது அனுபவித்து கொண்டு இருக்கின்றாயோ, மீளவே வழியில்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, அதையும் தாண்டி உன் வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை எப்படியாவது மற்றவர்கள் கீழே தள்ளிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உன் ஏற்றத்தை பார்ப்பதற்கு நீ தயாராக இரு என்று தான் சொல்கிறேன். வெற்றியின் பக்கம் என் பிள்ளை வந்து விட்டார்கள். இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. உனக்கானவர் உன்னை தேடித்தான் வரப்போகிறார். ஓம் வராகி தாயே.